தென்காசி மாவட்டம் கழுகுமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டரில் சாயமலை பக்கத்தில் ராமர் கோவில் பக்கத்தில் இந்த இருக்குது மலை மேலே ராமர் கோயில். ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில். புரட்டாசி மாதம் கூட்டம் அப்படியே இந்த சரௌண்டிங்கில் உள்ள வில்லேஜில் உள்ள இந்த கிராமத்து ஆளுக்கு பூரா அந்த கோயிலில் தான் இருப்பாங்க. நம்ம பார்க்க வந்த இடம் இதுதான். மொத்தம் 5.5 ஏக்கரு செவ்வல் தரை. அதில் பாதி இடத்துல விவசாயம் பார்க்காங்க, மீதியெல்லாம் தரிசாக கிடக்கு. ரோட்டடியில் இடம், ரோட்டை விட்டு இறங்குனதுமே இடம் தான் நமக்கு. இந்த பக்கம் ஒரு 5.5 ஏக்கர் கிடக்கு. அப்படியே தெற்கு பக்கம் வந்தால் ஒரு 16.5 ஏக்கர். இதுலேயும் ஒரு கிணறு இருக்குது. மலையடி வாரம், இந்த மலையடி வாரத்தில் ஒரு 16.5 ஏக்கர் இருக்குது. இதுலேயும் கிணறு இருக்குது, ப்ரீ சர்வீஸ் கிணறு இருக்குது. ரோட்டு தார் ரோட்டு மேலே வடக்கிட்டு 5.5 செண்டு, அதே மாதிரி தெற்கிட்டு ஒரு 16.5 செண்டு. மொத்தம் 22 ஏக்கர். சாரி, இது 5.5 ஏக்கரு, இது 16.5 ஏக்கரு. கழுகுமலையிலேருந்து கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்ரு. ஒரு சூப்பரான சொத்து. ரோட்டு மேலே செவ்வல் பூமி, நல்லா ஒரு என்ன மாசில் போட்டாலும் நல்லா விளையும். ப்ரீ சர்வீஸ் கிணறு. நமக்கு கிணறு வந்து அந்த மரம் இருக்கு பார்த்தீங்களா, அதான் கிணறு. இதுதான் கிணறு நமக்கு. ஒரு சூப்பரான சொத்து, வாங்கி போடுங்க. ரோட்டடியில் கிடக்கு, கோவில் பக்கத்தில், ராமர் கோவில் பக்கத்தில் இருக்குது. தென்காசி மாவட்டம். ஒரு ஏக்கர் விலை வந்து 10 லட்சம் சொல்லுதாங்க. என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, ரேட்டு பேசிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு இடங்க, தோட்டம், நல்ல மலையடி வாரத்தில் கோவில் பக்கத்தில். நமக்கு கோவிலுக்கு இங்கிட்டே நம்ம இடத்துக்கு கல் சுற்றி கல் ஊனியிருக்காங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, எடுத்து போடுங்க. 10 லட்ச ரூபா சொல்லுதாங்க, ரேட்டு பேசிக்கலாம். தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. உள்காடே பார்த்தீங்கன்னா 6-7 சொல்லிட்டு இருக்காங்க. இது தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சின்னா ரேட்டு பேசிக்கலாம். இது வந்து 5.5 ஏக்கரு. அப்படியே இங்கிட்ட எடுத்துக்கிட்டால் 16.5 ஏக்கரு. ரெண்டு பக்கமும் கிணறு இருக்குது நமக்கு, ப்ரீ சர்வீஸ் கிணறு. நல்லா மலை அடிவாரத்தில் ரோட்டு மேலேயே கிடக்குது. நல்லா செவ்வல் பூமி தான். நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. 10 லட்ச ரூபா சொல்லுதாங்க ஒரு ஏக்கர் விலை, ரேட்டு பேசிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. Okay, thank you.